நமது சங்க பொதுக்குழு கூட்டத்திற்கு கேட்டவுடன் நிதியுதவி வழங்கி ஒப்புக்கொண்ட எங்கள் தாய் வங்கி கரூர் வைசியா பேங்கின் துணை மேலாளர் திரு KP Muthukumar ஐயா அவர்களை வங்கி சேவைகள் பற்றியும் வாழ்த்துரை வழங்கவும் அன்புடன் அழைக்கிறோம்.
LPG cylinder lorry உரிமையாளர் சங்க தலைவர் திரு ஆர் செந்தில் செல்வன் அவர்களே, உபத்தலைவர் திரு ஆர் ஜோதிபாஸ் அண்ணன் அவர்களே, செயலாளர் திரு SP Kasi Viswanathan அவர்களே, பொருளாளர் திரு PV Ravichandran அவர்களே மற்றும் உதவி செயலாளர் திரு நெடுமாறன் மற்றும் இன்று விழாவின் நாயகன் திரு தன்ராஜ் அவர்களே மற்றும் lorry உரிமையாளர் சங்க பொருளாளர் திரு குமார் அவர்களே மற்றும் கார்ப்பரேட் உலக நண்பர்களே, எனது அருமை அணியினரே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் அனைவருக்கும் எனது இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சேலம்னா என்ன வரும்? தமிழ்ல சொல்ற முக்கனிகள், சேலம்னா மாம்பழம். ஸோ நான் இங்க வந்து டிவிஷனல் மேனேஜராக 2018-19 இருந்திருக்கின்றேன். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தா இங்க உள்ள மக்கள் அனைவரும் மாம்பழத்தை போன்று இனிமையானவர்கள். That is my experience with the people. So இங்கே மேடையில் உட்கார்ந்துருக்கிற காசி விஸ்வநாதன் அண்ணாச்சியாச்சாலும் சரி, திரு ஜோதிபாஸ் அவர்களானாலும் சரி, இவங்களோட என்னுடைய பேங்கிங்ல அவங்களோட நான் பயணித்த நாட்கள் இங்கே வந்து உட்கார்ந்திருக்கும் போது பசுமையான நினைவுகளாக என் மனதில் ஓடுகின்றன. 2018-19 பேங்க் கேரண்டி இஷ்யூ பண்ணுறது வந்து அதற்கு முன்னால் ஒரு சிறிய அமௌண்ட் இருந்தது. அந்த சமயத்தில் வந்து அந்த அமௌண்ட் எல்லாமே அதிகப்படுத்தினாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் சங்கத்தில் இருக்கிற அத்தனை பேர்களும் குழுவாக வந்து எங்களுக்கு இது வேணும், இது நீங்கள் தான் பண்ணி தரணும் அப்படின்னு எங்களுடைய தொடர்பு transport operators particularly Namakkal, Salem, Erode, இந்த ஏரியாவை சேர்ந்த எல்லாரோடையும் எங்களோட தொடர்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40-50 ஆண்டுகள். இன்று நேற்று தொடங்கின தொடர்போ இல்லை ஏதோ கிடையாது. இது வங்கி வாடிக்கையாளரை தாண்டி ஒரு உறவு வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்களோடு எங்களுக்கு உண்டு. ஸோ காசி அண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துடுவார் கேபினுக்கு. அவர் வந்து ஒரு காரியத்தை தான் முடிச்சே ஆகணும். சார் எங்களுக்கு இது வேணும், என்ன பண்ண போகிறீங்க, எத்தனை நாளில் பண்ண போகிறீங்க, வண்டி இவ்வளோ போட போகிறோம், முடியுமா முடியாத, நம்ம எங்கே பேசலாம், எப்படி பேசலாம். ஸோ அந்த சமயத்தில் வந்து முயற்சி பண்ணி எல்லாத்துக்குமே அந்த பேங்க் கேரண்டியை வந்து வாங்கி கொடுத்தோம். அது மாதிரி இங்கே பேசும்போது உழைப்பை பற்றி பேசினாங்க, ஒற்றுமையை பற்றி பேசினாங்க. ஒற்றுமைங்கிறது ஒரு சங்கத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு சங்கமாக இருக்கட்டும், ஒரு கார்ப்பரேட் வேர்ல்டாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் அந்த ஒற்றுமை ஒரு டீம் ஒர்க்கு தான் சக்ஸஸை கொடுக்கும். ஸோ இன்றைக்கி உங்கள் சங்கம் வந்து இவ்வளோ தூரம் 10 ஆண்டுகள் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சிறு சிறு குறைகள் சொன்னாங்க. பட் 10 ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்குன்னா உங்களோட ஒற்றுமையும் அந்த டீம் யூனிட்டையும், அதுக்கு இங்கே உங்கள் மேடையில் அமர்ந்திருக்கும் உங்களது சங்கத்துடைய தலைவர்களே அதற்கு வந்து எடுத்துக்காட்டு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறதுல. ஸோ நான் ஒரு 2-3 விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஸோ ப்ராடக்டை பற்றி என்னோட டெப்டி ஜெனரல் மேனேஜர் சண்முகவேல் அவரும் என்னோட வந்திருக்கிறாரு. ஸோ நாங்கள் 2 பேரும் கார்ப்பரேட் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கிறோம். So he will tell about the product. Banking இன்னைக்கு ஜோதிபாஸ் அண்ணன்ட்ட அடிக்கடி பேசுவேன். எவ்வளோ ஒரு அவர் மட்டும் இல்லை, இங்கே இருக்க அனைத்து இதுகளும், பட் நான் எனக்கு வந்து அவருடைய தொடர்பு, காசி விஸ்வநாதன் அண்ணாச்சியோட தொடர்புலாம் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ எவ்வளவு சிறு நிலைமையிலேருந்து உழைச்சி இன்னைக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னா 24/7 அவங்க மனசில் ஓடுறது எண்ணங்களை தான். ஒன்று உழைப்பு, எப்படி நான் முன்னேறுறது. ரெண்டாவது என்னை சார்ந்து வருபவர்களை எப்படி நான் சந்தோஷமாக வைத்துக்கொள்ள முடியும். நான் எப்போவுமே ஒரு பேங்கராக வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறது வந்து தொழில் செய்பவர்களை பற்றி ஆச்சரியப்படுவது, கடவுள் எல்லாருக்கும் அந்த விதமான வாய்ப்புகளை கொடுக்க மாட்டார். என்னை நம்பி ஒரு 50 ஃபேமிலி இருக்குது, என்னை நம்பி ஒரு 100 ஃபேமிலி இருக்குது. அந்த 100 ஃபேமிலிக்காக நான் ஓடணும். என்னை நம்பி 1000 ஃபேமிலி இருக்குது, இந்த 1000 ஃபேமிலிக்காவது நான் ஓடணும். இதுதான் இந்த தொழில் செய்பவர்களுக்கு முதல் முதல் வந்து என்ன சொல்றதுன்னா, அந்த நீங்கள் எப்படி உங்கள் lorry க்கு வந்து ஃபியூயல் சொல்கிறீங்களோ அந்த ஃபியூயல் வந்து அனைத்து தொழில் அதிபர்களுக்கும் இல்லை தொழில் முதலாளிகளுக்கும் வந்து அந்த ஃபியூயலே வந்து தன்னை சார்ந்து வந்தவர்களை எப்படி வந்து நம்ம வந்து அவங்கள வந்து நல்லபடியாக கொண்டு போக போகிறோம். அண்ட் எத்திக்ஸ், ஜோதிபாஸ் சார் பார்த்தா சின்ன சின்ன விஷயத்திலே எவ்வளோ நியாயமாக நாம் செயல்பட முடியும். இன்னைக்கு டிஜிட்டல் அவரோட இதில் பார்த்தா lorry எங்கே போகுது, எந்த இடத்துல நிற்குது, எங்கே போய் சேருது, எவ்வளோ ஃபியூவல், இந்த ஃபியூலுக்கு எத்தனை லிட்டர் ஓடும், எந்த இடத்துல நம்ம ஒரு பைசா மிச்சப்படுத்தலாம். ஸோ இவ்வளோ தூரம் இன்னைக்கு ஐடி வந்து உங்கள் பிஸ்னஸ் லெவலில் இவ்வளோ பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. ஸோ உங்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற நாங்கள் வங்கி எங்களோட இன்னைக்கு ஃபுல் மாற்றங்கள் ஐடியில். ஸோ இன்னைக்கு உங்களோட எல்லா ஒரு வங்கி கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே ஒரு டிஜிட்டல் வேர்ல்டில் வந்து எங்களோட டிஜிட்டலில் வந்து கம்ப்ளீட்டாக A to Z வந்து it is there.
அப்போ நம்ம எப்படி வந்து நம்ம வந்து தைரியமா யாரா இருந்தாலும் ஏ வங்கியா இருக்கலாம், பி வங்கியா இருக்கலாம், சி வங்கியா இருக்கலாம், என்னை நான் எப்படி ஒரு சிறந்த தொழிலாளியாக தொழில் அதிபராக காட்டிக்கொள்வது, இல்லை எவ்வளவு உரிமையோடு அந்த லோனை வந்து கேட்டு வாங்குறது அப்படின்னா ஒரு சில பேசிக் அடிப்படைகள் நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, இன்னைக்கு பார்த்துருப்பீங்க எங்க பார்த்தாலும் சிபில் சிபில் சிபில்னு. பர்டிகுலராக இந்த 2022 கோவிட் சமயத்தில் நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம். டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எப்பவுமே மற்ற பிஸ்னஸோட தலைவர் பேசும்போது சொன்னார், நம்ம தொழில் சார்ந்தப்பட்ட இதில் இருக்கிறோம் அப்படின்னு. Transport is very very important for the entire human life, for the living or the development of economy. எதை எடுத்துக்கிட்டாலும் டிரான்ஸ்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப மூலப்பொருள். அப்போ அந்த இண்டஸ்ட்ரி இருக்கிறதே டஃப்பான இண்டஸ்ட்ரி. கோவிட் சமயத்தில் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சந்திச்சீங்கன்னா அதையும் நீங்கள் வெற்றிகரமாக மீண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு எனக்கு முதல்ல என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். நீங்களே உங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்துக்கலாம் அதுக்கு. ஸோ என்ன பண்ணலாம்? பிஸ்னஸ், நீங்கள்லாம் பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க நிச்சயமா ஒரு பைசாவை கூட சும்மா விட மாட்டீங்க. இப்போ நம்ம ஒரு லோன் வாங்குறோம், மாதம் இவ்வளோ இஎம்ஐ இருக்கு, எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு 2 மாதம் 3 மாதம் இஎம்ஐயோ 4 மாதம் இஎம்ஐயோ தனியாக வச்சுக்கணும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் கரெக்டாக அந்த டியூ டேட்ல என்னோட இஎம்ஐ போய் விழுந்துருதா. ஒரு ஓடி அக்கௌண்ட் வச்சிருக்கோம், 30ஆம் தேதி இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க, மேக்சிமம் 1ஆம் தேதி 2ஆம் தேதி என்னோட இன்ட்ரெஸ்ட் சர்வீஸ் ஆயிருதா. அடுத்தாப்புல என்னோட பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் ஃபுல்லாக என் அக்கௌண்ட்ல வந்து நான் ரூட் அவுட் பண்றேன்னா, இதை நீங்க பார்த்துக்கிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உங்க சிபில் வந்து எக்ஸலண்டா இருக்க போகுது. கஷ்டம் தான் ஒரு சில சூழ்நிலைகள்லாம் நம்ம வந்து மார்க்கெட் சினாரியோ, உலகத்தோட என்ன சொல்றது மார்க்கெட் என்விரான்மெண்ட், மார்க்கெட் சினாரியோ, இல்லைன்னா குளோபல் எக்கனாமியோட இது, இந்தியன் எக்கனாமியோட பிரச்சனைகள், இல்லைன்னா நம்ம இருக்கிற இடத்துல உள்ள சில பிரச்சனைகள், இதுல எல்லாம் சில ப்ராப்ளம்ஸ் வரதான் செய்யும். ஆனா இதையும் மீறி நம்ம நமக்கான ஒரு சிறு பங்கை, ஏன்னா எல்லாத்தையும் ஒரே பாஸ்கெட்ல போட்டுற முடியாது, ஒரு சிறு பங்கை வந்து நீங்க தனியா ஒதுக்கி வச்சிருந்தீங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கும் சரி உங்களை சார்ந்தவர்களுக்கும் சரி உங்களோட கிரெடிட் ஹிஸ்டரி வந்து எப்பவுமே வந்து இருக்கிறதுல பெஸ்டா இருக்கும். இது இவ்வளவு இருந்தா போதும், எந்த ஒரு சூழ்நிலை எந்த வங்கினாலும் நமக்கு முதல் ஆளாக நாம் கேட்கும் லோனை கொடுத்து விடுவார்கள். உங்களோட முன்னேற்றமும் பேங்கோட சேர்ந்து பயணிக்கும் போது அந்த முன்னேற்றம் பல மடங்காக பெருகும். இதுதான் உண்மை. ஸோ என்னோட வேண்டுகோள் என்னன்னா, உங்களோட அக்கௌண்ட் டிரான்சாக்சன் நீங்க முடிஞ்சாலும் நீங்க பர்சனலா பார்க்கலாம், இல்ல உங்களுக்கு கீழே யாரையா வச்சிருக்கீங்கன்னா இந்த இதெல்லாம் கரெக்டா டயரைஸ் பண்ணி இன்னைக்கு இது நடக்கணும் அப்படிங்கறத வச்சுட்டீங்கன்னா மற்ற செலவோட கூட நம்ம ஒரு வாரம் தள்ளி போட்டுக்கலாம். ஏன்னா இதுதான் நம்மளை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போக போகுது. இன்னைக்கு 5 வண்டி வச்சிருக்கலாம், நாளைக்கு 10 வைக்கலாம், 50 100 ஆகலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் நமக்கு வந்து வங்கியோட நம்ம சேர்ந்து பயணிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வெற்றியானது ஒரு மகத்தான வெற்றியா இருக்கும். அதான் அவங்க சொன்னாங்க டீம் ஒர்க் தான். கிரிக்கெட் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கிரிக்கெட் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இல்ல எத்தனை பேர் கிரிக்கெட் பிடிக்கும்?
எல்லாத்துக்குமே பிடிக்கும். அது என்ன டீம் அணின்னு சொல்லிடுறீங்க. மற்ற அங்க உள்ளவங்க எத்தனை பேர் கிரிக்கெட் பிடிக்கும்? சரி சரி, நிறைய பேருக்கு தெரியுது. T20 match வந்து ஃபைனல்ஸ் பார்த்துருப்போம். முதல்ல வந்து இந்தியா ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது நம்ம பவுலிங் கூட ஒரு 10 ஓவர் வரும்போதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழ போய்கிட்டே இருந்துச்சு. அந்த பக்கம் 60, நமக்கு 30. அது 13 14வது ஓவருக்கு அப்புறம் கேப்டன் நம்பி பவுலிங்கை கொடுக்குறாரு. நம்ம ஜஸ்ப்ராவா இருக்கட்டும், அனைத்து பவுலர்களா இருக்கட்டும், நீங்க அவங்களோட அந்த ஆங்கிள் ஜஸ்ப்ராவோட இதெல்லாம் பவுலிங், பும்ரா பவுலிங் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாலும் போடுற வேணா நீங்க யூடியூப்ல போட்டு பாருங்க. ஒவ்வொரு பந்தை அவர் டெலிவரி பண்ண உடனே அவரோட முழு பாடியும் உச்சந்தலையில சொல்லுங்க வரைக்கும் எனக்கு கொடுத்த ஒரு வேலையை சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டேன். அதாவது இந்த இந்தியாவே என்னை எதிர்பார்த்துட்டு இருக்கு நம்ம டீமை, எனக்கு கொடுத்த காரியத்தை அந்த பந்தை வந்து ஒரு பந்தை சரியா போட்டு முடிச்சேன். அந்த வெறி 11 பேரிடமும் அந்த வெறித்தன்மை தெரிந்தது. அடிக்கிறான், கேட்ச் போகுது. யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதனோட மூளை 6 பந்து போகுது. அப்போ ஒவ்வொரு நாடி நரம்பும் அதை பத்தி யோசிச்சிருந்திருக்கணும். இந்த பந்து 6 தாண்டுது, நான் ஆகாயத்துல பறக்கிறேன், பந்தை பிடிக்கிறேன், நான் என் கால் கீழே லேண்ட் ஆகிறதுக்குள்ள அந்த பந்தை வந்து நான் வெளியில போடணும், கரெக்டா நான் கீழே லேண்ட் ஆகணும். அப்ப இதெல்லாம் அந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஒரு மனுஷன் மூளைக்குள்ள நடக்குது. ஸோ இவ்வளவு ஒற்றுமையை சேர்ந்து பண்ணும்போது அந்த வெற்றி வந்து எவ்வளவு பெரிய வெற்றியா நமக்கு அமையுது. ஸோ இந்த டீம் வெற்றி வந்து கண்டிப்பாக உங்க இடத்துலயும் வரும். நம்மளோட சார்ந்து வேலை செய்வர்களையே நல்லபடியா நீங்க நான் சொன்ன மாதிரி கோவிட் சமயத்தில் பார்த்த மாதிரி அவங்க நிறைய பேர் பார்க்குறேன். நான் தொழிலதிபர்ல நாங்கள் ஒரு 10 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தது இன்னைக்கு பெரிய பெரிய மாற்றங்கள். எவ்வளவோ உதவி பண்றீங்க. அவங்க குழந்தைகள் படிப்பு வசதி, வீட்டு வசதி, நினைச்சு பார்க்காததெல்லாம் உங்க லெவல்ல பெரிய பெரிய கார்பரேட்ஸ் பண்றது பெரிய விஷயம் இல்ல. நம்ம லெவல்ல நீங்க பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். நான் அதை கண்டு மிகவும் அதிசயித்திருக்கிறேன். அது வந்து ஒவ்வொரு கஸ்டமர் எனக்கு பார்க்கும்போது எனக்கு வந்து அது ஒரு பெரிய புத்துணர்ச்சியும் ஒரு லேர்னிங் பாயிண்டாகவுமே இருந்திருக்கின்றது. ஸோ எனக்கு அதெல்லாம் உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். முடிப்பதற்கு முன்னால் ஒரு சில விஷயங்கள் கரூர் வைசியா வங்கியை பற்றியும் உங்களிடம் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். கரூர் வைசியா வங்கியானது 1916ஆம் ஆண்டு கரூரில் இரண்டு முன்னோக்கு சிந்தனையாளர்கள் கொண்ட திரு ஆதிகிருஷ்ண செட்டியார் அண்ட் ஆதி வெங்கட்ராம செட்டியார்களால் ரூபாய் 1 லட்சம் முதலீடில் தொடங்கப்பட்ட வங்கி. தொடங்கப்பட்டதற்கு முதற் காரணம் சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கும் விவசாயிகளுக்கும் நம்ம சைடில் நம்ம ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு வங்கி வேணும். இந்த எண்ணத்தில் தொடங்கப்பட்ட வங்கியானது இன்று ஒரு ஆலமரமாக வளர்ந்து 866 கிளைகளை கொண்டுள்ளது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி லெவலில் எடுத்துக்கோங்க, இல்ல வேற எந்த ப்ராடக்ட் லெவலில் எடுத்துக்கோங்க, அனைத்து மக்களுக்கு தேவையான அனைத்து ப்ராடக்டையும் KVB கொடுக்கின்றது. பெஸ்ட் ஸ்மால் பேங்க் அவார்டு தொடர்ச்சியாக 2 முறை வாங்கியுள்ளது.
Best technology award KVB தொடர்ச்சியாக வாங்கியுள்ளது. Best cyber security award KVB வாங்கியுள்ளது. Best customer service KVB வாங்கியுள்ளது. So எங்களோட கிளைகள் இங்கு பறந்து விரிந்து இருக்கின்றன. பர்டிகுலர்லி நாமக்கல், சேலம், கரூர் ஏரியாவில் நிறைய பேர் எங்களோட கஸ்டமர்ஸ் தான். நான் சொன்ன மாதிரி இங்கே இருக்கும்போது என்னுடைய பழைய சிந்தனைகள்லாம் ஒவ்வொருத்தரோட நான் அவங்களோட மூவ் பண்ண விதங்கள் வந்து எனக்கு அது வந்து ஒரு பசுமையான நினைவாக என்னுடைய எண்ணங்களில் ஓடிக்கொண்டிருந்தது. ஸோ மற்றவங்களும் அதை வந்து நீங்கள் பெற்று பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே நமது சேலம் டிவிஷனல் மேனேஜர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்துள்ளார்கள். ஸோ அவர் வந்து நம்ம ஆஃபீஸ் வந்து இங்கே தான் இருக்குது, டிவிஷனல் ஆஃபீஸ். நீங்கள் அவரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். திரு குமரன் அவர் வந்து 5 கோடியிலிருந்து 25 கோடி வரையும் லோன் கொடுக்கும் வெர்டிக்கலுக்கு அவர் வந்து நம்ம சேலத்துக்கு ஹெட்டாக இருக்கிறாரு. ஸோ அவரோட உதவியும் நீங்கள் நாடிக்கொள்ளலாம். ஸோ எப்போ வேணாலும் நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். இந்த விழாவில் என்னை கலந்து கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த நமது சங்கத்தில் உள்ள அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி எங்களுடைய நிர்வாகத்திற்கும் இந்த விழாவில் வந்து கலந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
திரு முத்துக்குமார் ஐயா அவர்களுக்கு நமது தலைவர் பொன்னாடை போர்த்தி பொருளாளர் பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பேங்கின் துணை மேலாளர் திரு எஸ் சண்முகவேல் ஐயா அவர்களை வாகன கடன்கள் பற்றியும் பேங்க் கேரண்டி பற்றியும் உரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இங்கு அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது தோழர் கரூர் வைஸ்யா வங்கியினுடைய சிறப்புத்தன்மைகளை அனைத்தையும் எடுத்துரைத்துள்ளார். ஸோ நான் இந்து பொருளாதார வளர்ச்சிக்கு நான் எவ்வாறு நாங்கள் பயன்பாடு உடையவராக இருப்போம் என்பதை சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். கமர்ஷியல் இந்த lorry உரிமையாளர்கள் சங்கம் முழுமையாக நம்பியிருப்பது சப்ளை செயின் மெத்தடு. அந்த சப்ளை செயின் மெத்தடில் டிரான்ஸ்போர்ட் ஆபரேஷன் மிக மிக முக்கியமானது. இந்த transport operation particularly LPG gas பொறுத்த வரைக்கும் அந்த கான்ட்ராக்ட் மெத்தட், வண்டி அந்த கான்ட்ராக்டினுடைய பீரியட் மற்றும் அதனுடைய பொருளாதார அமைப்பு மிக முக்கியமானது. இதுவரை இந்த வங்கியில் தனித்தனி வங்கி கிளைகள் மூலம் இந்த தொழில்முறைகள் செய்யப்பட்டு வந்தது நமது கரூர் வங்கியில். தற்பொழுது அதற்கென்று தனி வெர்டிக்கல் ஒன்றை உருவாக்கி உள்ளோம். அந்த வெர்டிக்கல் ஆனது அந்த டிபார்ட்மெண்ட் ஆனது தனி பாலிசி ஒன்றை கொண்டு வந்துள்ளது. அந்த பாலிசி முறைப்படி இந்த முறைகளை மிகவும் சீர்திருத்தி மிகவும் சுலபமான வழியில் கடன் வழங்க ஏற்பாடுகளை செய்துள்ளோம். அந்த முறையில் பார்க்க போனால் நாங்கள் பார்ப்பது நாலே நாலு முறைகள் தான். ஒரு lorry உரிமையாளர் வந்து எங்களை அணுகி கடன் கேட்க விரும்புகிறார் என்றால் நாங்கள் பார்ப்பது அவருடைய கேரக்டர், அவருடைய கெப்பாசிட்டி, அந்த தொழிலுடைய கெப்பாசிட்டி, அந்த தொழிலுக்குண்டான செக்யூரிட்டி, அந்த தொழிலுக்குண்டான கண்டிஷன், இந்த நாலு முறையில தான் நாங்கள் பார்க்கிறோம். நமது தோழர் சொன்னபடி சிபில் ரிப்போர்ட் அண்ட் வாகன் ரிப்போர்ட் இந்த ரெண்டும் தங்களுடைய பொருளாதார நிலை, தங்களுடைய கெப்பாசிட்டி, தங்களுடைய கணக்கு வரவு செலவு திட்டங்கள் எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை அறிய மிகவும் உறுதுணையாக உள்ளது. ஸோ அதை நாங்கள் முதன்மையாக எடுத்து உங்கள் கணக்கை நாங்கள் சரிபார்த்து உங்களுக்கு கடன் வழங்க முடியுமா முடியாதா என்பதை தீர்மானிக்கின்றோம். இரண்டே இரண்டு, சிபில் ரிப்போர்ட் அண்ட் வாகன் ரிப்போர்ட். சிபில் ரிப்போர்ட் என்பது நீங்கள் இதுவரை எந்த முறையில் கடன் வாங்கி, எத்தனை வங்கிகளில் கடன் வாங்கியுள்ளீர்கள், எந்த முறைகளில் அந்த கடனை திருப்பி செலுத்தியுள்ளீர்கள், எவ்வளவு ஏதாவது டிலே இருந்தால் எவ்வளவு நாள் வரைக்கும் டிலேவாக செய்துள்ளீர்கள் என்பதை கணித்து அதற்கென்று ஒரு வரைமுறைகளை கிரியேட் செய்துள்ளோம். சிஎம்ஆர் என்ற ரேங்கிங் வந்து ஒரு 6க்கு கீழ் இருக்கும்படி நாங்கள் கொண்டு வந்துள்ளோம். அதுபோல் சிபில் ரிப்போர்ட், அந்த உரிமையாளருடைய சிபில் ரிப்போர்ட் 650ற்கு மேல் இருக்க வேண்டும் என்பது ஒரு முறை கொண்டு வந்துள்ளோம். மேலும் தங்கள் ஒரு உரிமையாளரிடம் எத்தனை வண்டி உள்ளது, எத்தனை வண்டி வாகனங்கள் உள்ளது என்பதை ஃபிளீட் ரிப்போர்ட் வாங்க சொல்லியிருக்கின்றோம். அந்த ஃபிளீட் ரிப்போர்ட் என்பது நம்மளது வாகன் சைட்டில் கிடைக்கிறது. இந்த ரிப்போர்ட்டை நீங்கள் கொடுத்தால் உங்கள் அப்ளிகேஷன் எளிமையாக எங்கள் டிஜிட்டல் மெத்தடில் உள்ளே செலுத்த முடியும். அதன் மூலம் உங்களுடைய ரேட்டிங் ஸ்கோர் என்பதை அந்த சிஸ்டமானது எடுத்துரைக்கிறது. அவ்வாறு எடுத்துரைத்தால் உங்கள் கடன் எஸ், நீங்கள் எலிஜிபிள் உள்ளவர்கள் என்பதை எங்களால் உறுதி செய்ய முடிகிறது. அடுத்தபடியாக இந்த உரிமையாளர் எந்த வகையை சார்ந்தவர் என்பதை தீர்மானிக்க அவருடைய ஃபிளீட் ஸ்ட்ரென்த் என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். முதல் 2 வெஹிக்கிள் இருப்பவர்கள், 2 வெஹிக்கிள் மட்டும் வைத்திருப்பவர்கள் இருப்பார்கள். 2லிருந்து 5 வெஹிக்கிள் வரைக்கும் வைத்திருப்பவர்கள் ரீட்டைல் என்றும், 5லிருந்து 10 வெஹிக்கிள் வைத்திருப்பவர்கள் அனதர் ரீட்டைல் செக்மெண்ட் என்றும், 10 வெஹிக்கிள் 11 வெஹிக்கிள் முதல் 25 வெஹிக்கிள் இருப்பவர்கள் மீடியம் ஃபிளீட் ஆபரேட்டர்ஸ், 25 வெஹிக்கிள் மேல் இருப்பவர்கள் லார்ஜ் ஃபிளீட் ஆபரேட்டர்ஸ் என்ற வகையில் கணித்து அவர்களுக்கு கடன் எப்படி கொடுப்பது என்பதை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். அப்படி பார்க்கும் பொழுது ஓகே, இவ்வளவு ஃபிளீட் வைத்திருக்கிறார், எத்தனை வெஹிக்கிளுக்கு அவரிடம் கடன் வாங்கியுள்ளார், எத்தனை வெஹிக்கிள் பணம் இல்லாமல் கடன் இல்லாமல் இருக்கிறது என்பதை ஒரு கண்டிஷனாக வைத்துள்ளோம். அந்த கண்டிஷன் படி பார்த்தால் 20% வெஹிக்கிள், 20 to 25% vehicle கடன் இல்லாமல் இருந்தால் நாங்கள் அவர்களுக்கு எளிமையாக அவர்கள் கடன் பெற தகுதியுள்ளவர்கள் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. அவ்வாறு பார்க்கும் பொழுது சப்போஸ் ஒருவர் 2 வெஹிக்கிள் வைத்திருந்தால் ஒரு வெஹிக்கிளில் கடன் வாங்கி 70% பணத்தை கட்டியிருந்தாலுமே அவர் எளிமையான அவர் வந்து அந்த கடனை வாங்குவதற்கு தகுதியானவர் என்பது உறுதிப்படுத்தப்பட்டு அவருக்கு ஒரு வெஹிக்கிள் கொடுக்க சிஸ்டம் உடனடியாக அனுமதி அளித்து விடுகிறது. இதே 2 to 3 vehicle இருப்பவர்களுக்கு அந்த மாதிரி முறையும், 4 to 5 vehicle இருப்பவர்களுக்கு 2 வெஹிக்கிள் கொடுப்பதற்கும், அதற்கு மேல் கொடுப்பவர்களுக்கு அவர்கள் என்ன ஃபிளீட் வைத்திருக்கிறார்களோ அதற்கு 50% வெஹிக்கிள், சப்போஸ் ஒருவர் 10 ஃபிளீட் வைத்திருந்தால் 5 வெஹிக்கிள் கடன் கொடுக்கலாம் என்பதை நாங்கள் முடிவெடுக்கிறோம். அதற்கு அடுத்த முறைப்படி பார்த்தால் இந்த கடந்த 12 மாதங்களில் எத்தனை வெஹிக்கிள் அவர் வைத்திருக்கிறார், வாங்கியிருக்கிறார் என்பதை பார்த்து அதை அந்த வெஹிக்கிள் ஒரு 20% 40% வெஹிக்கிள் வரை வாங்கியிருந்தாலும் அவர்களுக்கு முழு நம்பிக்கை எண்ணிக்கையில் 50% வெஹிக்கிள் கொடுக்க நாங்கள் தீர்மானிக்கிறோம். அதற்கு மேல் இருந்தால் சப்போஸ் இந்த கடந்த 12 மாதங்களில் நிறைய வெஹிக்கிள் வாங்கியிருந்தால் அந்த 12 மாதத்திற்கு முன்னால் என்ன ஃபிளீட் ஸ்ட்ரென்த் இருந்ததோ அதில் 50% வெஹிக்கிளை கொடுப்பதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இவ்வாறு ஒவ்வொரு வகையாக வெரி சிம்பிளிஃபைடு மெத்தட் டிஜிட்டல் கொண்டு வந்துள்ளோம். இந்த முறைப்படி நான் சொல்லப்படி ஃபிளீட் ஸ்ட்ரென்த் லிஸ்டையும் அந்த அப்ளிகேஷனையும் நீங்கள் சமர்ப்பித்தால் அந்த டிஜிட்டல் மெத்தடானது உங்களுக்கு தேவையான வெஹிக்கிளை உடனடியாக எடுத்துரைத்துவிடும். அடுத்தபடியாக சுமால் ரீட்டைல் ட்ரேடருக்கு ஒரு ரீட்டைல் ட்ரேடருக்கு 75 லட்சமும், அடுத்த ரீட்டைல் ட்ரேடர் அது மாதிரி 5 வெஹிக்கிள் இருந்து 10 வெஹிக்கிள் வச்சிருக்கவங்களுக்கு வந்து 150 லட்சம் வரைக்கும், அதற்கு அடுத்தது MFO 11 vehicle இருந்து 25 வெஹிக்கிள் வைத்திருப்பவர்களுக்கு 3 கோடியும், 25 வெஹிக்கிளுக்கு மேல் இருப்பவர்களுக்கு 10 கோடியும் லோன் வழங்கலாம் என்பது கணிக்கப்படுகிறது. மறுபடியும் தாங்கள் ஏற்கனவே நீங்கள் EMI செலுத்தி வருவீர்கள். உங்களுக்கு வருட எபிட்டா ஆபரேட்டிங் ப்ராஃபிட் இருக்கும். அந்த ஆபரேட்டிங் ப்ராஃபிட்டுக்கும் நீங்கள் செலுத்த EMIக்கும் உள்ள ரேஷியோ 1.2 இருந்தாலே நாங்கள் கொடுப்பதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். இது போன்ற வழிமுறைகள் அனைத்தும் இந்த வெஹிக்கிள் லோன் பாலிசி திட்டத்தின் கீழ் கொண்டு வந்துள்ளோம். மிகவும் எளிமைப்படுத்தி உள்ளோம். இதை ஏன் நான் உங்களுக்கு எடுத்திருக்கிறேன் என்றால், இதுவரை மற்ற வங்கிகள் வேகமாக செய்து தருகிறார்கள், நமது வங்கியில் அந்த வேகம் இல்லை என்ற ஒரு சின்ன மனஸ்தாங்கல் இருப்பது தெரிய வந்தது. பட் இவ்வளவு வகைமுறைகள் உள்ளது. இதை அனைத்தும் எங்கள் வங்கி கிளை மேலாளருக்கு எடுத்துரைத்து இது போன்ற அமைப்புகளில் உங்கள் அப்ளிகேஷனை நாங்கள் ஆராய்ந்து உடனடியாக உங்களுக்கு நாங்கள் முடிவு செய்ய தயாராக உள்ளோம். எனவே இந்த முறை ஏற்படும் எந்த கான்ட்ராக்ட் பேஸும் எனி புது வெஹிக்கிள் வாங்க வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்பட்டாலும் நம்ம ஊர் வங்கி, நமது கரூரில் ஹெட் ஆபீஸ் இருக்கும் அந்த வங்கியில் அனைவரும் சென்று கடன் பெற நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது முதலாவதான ஒரு வேண்டுகோள். ரெண்டு, இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது இதற்கு நாம இந்தியன் ஆயில் கார்பரேஷன் கம்பெனிக்கு நாம் கேரண்டி கொடுக்க வேண்டியது இருக்கும், பிஜி பேங்க் கேரண்டி கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த பேங்க் கேரண்டி கொடுப்பதற்கு ஆர்பிஐ ஒரே ஒரு கண்டிஷன், நீங்கள் ஒரு நான் பேங்கிங் ஃபைனான்ஸ் கம்பெனியில் லோன் வைத்திருப்பீர்கள், மற்றொரு வங்கியில் ஒர்க்கிங் கேபிட்டல் லிமிட் வைத்திருப்பீர்கள், மற்றொரு வங்கியில் lorry லோன் வைத்திருப்பீர்கள். பட் எங்கள் வங்கியில் வந்து பிஜி மட்டும் கேட்டால் அது கொடுக்க முடியாத ஒரு ஆர்பிஐ ரெகுலேஷன் கண்டிஷன் இருக்கிறது. அதையும் தகர்ப்பதற்காக நீங்கள் எங்கள் வங்கியிலும் ஒரு லோன் எடுத்துக்கொள்ளலாம், வாகன கடனும் வாங்கிக் கொள்ளலாம், அல்லது நடைமுறை கடன் 10 லட்சம் முதல் ஸ்மால் அமௌண்ட் முதல் பெரிய லோன் வரைக்கும் வாங்கிக் கொள்ளலாம். அப்படி ஒரு வழிமுறைகள் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் யார் வந்து கேட்டாலும் உடனடியாக எங்களால் பிஜி வழங்க முடியும். ஸோ அந்த அமைப்பு முறையும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ அதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு மிகவும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஒன்று என்னவென்றால், எந்த மொத்த ஒரு உரிமையாளருடைய மொத்த கடன் தொகை 5 கோடி வரைக்கும் இருப்பது என்றால் அவர்கள் எந்த வங்கியில் வேண்டுமென்றாலும் கரண்ட் அக்கௌண்டை வைத்துக் கொள்ளலாம். அவ்வாறு கரண்ட் அக்கௌண்ட் வைத்துக் கொண்டு வேறு எந்த வங்கியிலும் லோன் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு செல்ஃப் தனிப்பட்ட முறையிலும் பிஜி வழங்குவதற்கான உத்வேகம் உள்ளது. ஸோ இந்த அனைத்து முறைகளையும் நாங்கள் ஒன்றொன்றாக சரிப்படுத்தி எங்கள் டிஜிட்டல் சிஸ்டத்தில் கொண்டு வந்து வைத்துள்ளோம். இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த மார்ஜின் LTV என்பது சேசிஸ் பேஸ்டுக்கு 100% LTV நாங்களும் வழங்கி கொண்டுதான் உள்ளோம். ஸோ இதையும் தாங்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முது பில்டப் வெஹிக்கிளாக இருந்தால் 90% LTVயில் நாங்கள் லோன் கொடுக்கின்றோம். ஸோ அதுவும் இது உள்ளது. இது மட்டுமல்லாமல் இவ்வாறு lorry ஒரு பிக்சட் அசட்ஸ் வாங்கி நீங்கள் தொழில் செய்கிறீர்கள், அந்த பிக்சட் அசட்டை கொண்டு அதற்கு நடைமுறையில் ஏற்படும் செலவுகளை நீங்கள் செய்வதற்கு ஓடி ஓவர் டிராப்ட் லோனும் சிசிபிடி பில் that வரவேண்டிய ரிசீவபிள்ஸ் அகேன்ஸ்ட் லோன் கொடுப்பதற்கான நடைமுறை கணக்கும் உள்ளது. அதையும் தாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இவை அனைத்தும் நடைமுறை கணக்குகளை பயன்படுத்திக் கொள்ளும் பொழுது நீங்கள் செக்யூரிட்டி உடைய அமைப்பு கம்மியாக உள்ளும், ஓடி அக்கவுண்ட் என்றால் சிறிது செக்யூரிட்டி அளவு அதிகமாக இருக்கும். இதுவும் நல்ல முறையில் கொண்டு வந்துள்ளோம். இவை அனைத்தும் இப்பொழுது நடைமுறையில் உள்ளது. ஸோ எந்த உரிமையாளரும் ஏற்படும் வரப்போகும் கான்ட்ராக்ட் பேஸ் டெண்டர் பேஸ்களில் உங்களுக்கு தேவையான வெஹிக்கிளை பெற தாங்கள் தாராளமாக வங்கி கிளைகளை சென்று அணுகவும். அப்படி உங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் ஏற்பட்டால் டிவிஷனல் மேனேஜர் சேலம் இருக்கிறார். அங்கே சென்று நீங்கள் கேட்கலாம். அதுவும் இல்லை என்றால் நமது ஊர் வங்கி, நாங்கள் இருப்பது கரூர் ஒன்றுதான், மிகவும் நெருக்கமான இடத்தில் இருக்கின்றோம். எங்களை தாராளமாக நீங்கள் அணுகவும். நாங்கள் உங்களுக்கு வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுத்து இந்த கடனையும் இந்த வங்கி பேங்க் கேரண்டி மற்றும் ஓடி அக்கவுண்டுகளை ஏற்படுத்தி தர நாங்கள் தயாராக உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த நெடுமாறன் அண்ணனையும் ஜோதி பாசு அண்ணனையும் அழைக்கிறேன்.